அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் இந்த மனித குலத்திற்கு வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை திண்டுக்கல்லிலே வாழ்ந்த சுவாமி சரவணானந்தா அவர்கள் தமது சொற்பொழிவுகளின் மூலமாகவும் பல்வேறு நூல்கள் மூலமாகவும் சுத்த சன்மார்க்கத்தை பரப்பி வந்தார்கள். அந்த வகையிலே அவர்கள் தயா விளக்க மாலை என்ற ஒரு பதிகத்திற்கு சொற்பொழிவாற்றி வந்துள்ளார்கள். இன்றைய நாளிலே தயவு வாழ்வு நாற்பத்தி ஐந்தாவது பாடலுக்கு உரை காண்போம். அதனை சொற்பொழிவாக அவர்கள் ஆற்றிய நாள் முப்பத்தொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. சென்ற மூன்று வாரங்களாக நாற்பத்தி நாலாவது பாடலுக்கு விளக்கம் தரப்பட்டது. இன்று நாற்பத்தி ஐந்தாவது பாடலுக்கு பொருள் காண்போம். சென்ற வார பாடல் உயர் அனுபவம் பெறலாமே என முடிவடைந்து இவ்வார பாடல் பவம் பெறும் என தொடங்கப்பட்டுள்ளது. பவம் பெறு இந்த பழிவளர் வாழ்வில் பாழ் பெற பல்கிடல் வேண்டாம், தவம் பெரு முயற்சி தான் செய்யத்தக்க தருணமீதல்லவென்றறிந்து சிவம் பெருதயவாம் திருவினைத்தாழா சேர்ந்திடுவீரெனிலின்னே அவம் பெருவாழ்வு அருமுடன் அழியா அருட்பெருவாழ்வு வந்திடுமே. பவம் பெறும் இந்த பழிவளர் வாழ்வில் பாழ்பெற பல்கெடல் வேண்டாம் என்னும் வரிகளில் கடவுள் உண்மை எங்கும் எதிலும் நிறைந்திருந்து விளங்கி கொண்டுள்ளது. ஆனால் அதனை உணர்ந்து அறியாமல் உலக வாழ்வில் உழன்று கொண்டுள்ளோம். கடவுள் உண்மை அருட்பெரும் சக்தியாக எல்லா உயிரினங்களிலும் உள்நின்று விளங்கினாலும் வெளிப்பட்டு விளங்குவதற்குரிய வாய்ப்பு இல்லை. அது மனிதனில்தான் வெளிப்பட்டு விளங்குவதற்கு உரியதாக இருக்கிறது. ஆனால் மனிதராக பிறந்தவர்கள் தம் பிறப்பின் சிறப்பை அறியாமல் உண்டு கழித்து உறங்கி எழுந்து மடிந்து போகின்றனர். அவ்வாறு அழிந்து போவதனால் ஒருவனது பிறவித் துன்பம் தீர்வதில்லை. அது மீண்டும் மீண்டும் ஒரு ஒரு ஆன்மாவுக்கு தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும். ஒரு ஆன்மா பக்குவமுற்று மேல்நிலையை அடையும் வரையில் பிறவி என்பது தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும். பின் கடவுள் உண்மையை உணராது மனிதன் வீண் போக வேண்டாம் எனில் என்ன செய்வது?
வேறு பல வழிகளில் முயற்சி செய்யலாமா எனில், தவம் பெருமுயற்சி தான் செய்யத்தக்க தருணமீதல்லவென்றறிந்து என்னும் வரிகளில் விடையளிக்கப்படுகின்றது. கடுமையான தவ முயற்சிகளை மேற்கொண்டால் இறை உண்மையை அறிந்து அடைந்திடலாமா என்றால் அதுவும் தவறே. அதற்குரிய தருணமும் இதுவல்ல. ஏனெனில் முற்காலத்தில் ஜனத்தொகை குறைவாக இருந்தது, காடுகள் அதிகம் இருந்தன. தவம் செய்வோர் தனியிடம் நாடி அமைதியான முறையில் தவம் செய்தனர். தற்போது ஜனத்தொகை பெருகி எங்கும் அமைதியற்ற சூழ்நிலைதான் நிலவுகிறது. எனவே எங்கும் தவம் செய்வதற்கென்று செல்ல முடியாத நிலை உள்ளது. அப்படியே கடும் தவத்தை மேற்கொண்டவர்களும் உடலை வருத்தி கொண்டவர்களும் முழு இறை உண்மையை அடைந்து அனுபவிக்காமல் சில பல சக்தி சித்திகளை பெற்று மறைந்து போயினர். இக்கருத்தினை கற்பங்கள் பல கோடி செல்ல தீய கனலின் நடு ஊசியின் மேற் காலை ஊன்றி பொற்பரமை உணவின்றி உறக்கமின்றி புலர்ந்து எலும்பு புலப்பட ஐம்பொறியை ஓம்பி நிற்பவருக்கு ஒளித்து மறைக்கு ஒளித்து யோக நீண் முனிவருக்கு ஒளித்து அமரர்க்கு ஒளித்து மேலாஞ்சிற்பதத்தில் சின்மயமாய் நிறைந்து ஞான திருவாளர் உட்கலந்த தேவதேவே என்னும் மகாதேவ மாலை பாடலினால் அறியலாம். சுற்றிலும் நெருப்பை வளர்த்து நடுவில் நின்று தவம் இயற்றியோர், நின்று கொண்டே தவம் செய்தவர், தலைகீழாக தொங்கியவர்கள், இவர்களெல்லாம் பெற்ற பயன் என்ன? கடவுள் உண்மையை கண்டனரா எனில் ஒன்றுமில்லை. அப்படியானால் தவ முயற்சிகளால் பெற முடியாததை அறிவின் துணை கொண்டு அடைந்து விடலாமா என எண்ணலாம். அறிவு என்றால் நூலறிவு, மன அறிவு இவற்றாலும் அறிதற்கரியது கடவுள் உண்மையாகும். இதுவரையிலும் இவ்வுலகில் எத்தனையோ பேர் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கியுள்ளனரே, அவர்களெல்லாம் கடவுள் உண்மையை கண்டனரா? இல்லையே. இங்கு அறிவு என்பது அருளறிவு ஆகும். அருளறிவு ஒன்றினால் அன்றி வேறு எவற்றாலும் கடவுள் உண்மையை அறிய முடிவதில்லை. அணு அணுதோறும் கடவுள் உண்மை நிரம்பி இருந்தாலும் அது வெளிப்பட்டு விளங்குவதில்லை. சடபோத அணுக்களில் உயிர் சக்தி வெளிப்பட்டபோது ஓரறிவு விளக்கமும் அதற்குரிய தேகச் சூழலும் ஏற்படுகிறது. இவ்வாறே ஓரறிவு தொடங்கி ஐயறிவு வரை அறிவு விளக்கம் வளர்ச்சியுற்று ஆறறிவு விளக்கம் தோன்றிய போது பக்குவ மனித தேகம் உருவானது. இந்த ஆறாவது அறிவு மன அறிவாக விளங்குகின்றது.
இம்மன அறிவும் சாதாரண மனிதரிடத்தே வெறும் புலன் உணர்வு மயமாகவும் இருள் நிலையாகவும், கொஞ்சம் பக்குவப்பட்ட மனிதரிடத்தே இருள் கடந்த மருள் மன உணர்வு நிலையாகவும், முழுவதும் பக்குவமுற்ற மனிதனிடத்தே மட்டும் அருள் உணர்வாயும் விளங்குகின்றது. இந்த அருள் உணர்வே உள்நின்று உதவ தம்முள் ஏகதேசமாக அறிந்து உணர்ந்தவள் கூட அந்நிலை நின்று வாழ முடியாமல் உடலையும் உயிரையும் இழந்து வீண் போயினர். புறத்திருந்து முயன்றவர்கள், அறிவாலை அடைய எண்ணியவர்கள் எல்லாம் கடவுளை ஜோதிமயமானவர் என அவரது உருவை மட்டும் கண்டறிந்தனர். இதனை திருவருட்பா தனிப்பாடல்கள். அறிவாலை அறிவினை அறிகின்ற பொழுதங்கு அனுபவமாகின்றது என்னடி தாயே, செறிவாலே பிரிவாலே தெரியாது தெரியும் திருவருள் உருவம் என்றறியா அறியாயோ மகளே. இவ்விதம் அறிவாலே அறிந்துணரக்கூடியது திருவருளின் உருவம் ஒன்றேயாகும். ஆனால் அருளால் பெறக்கூடியது அவரது திரு நடன இன்பமாகும். உருவக்காட்சியில் ஒன்றி மூழ்கி போனவர்கள் உண்டு. ஆனால் அனுபவ வாழ்வு பெற்றவர்கள் உண்டா எனில் இல்லை. வள்ளல் பெருமான் ஒருவரே முத்தேக சித்தி நிலையோடு அழியா இன்ப வாழ்வும் பெற்றார். அவர் பெற்ற சுகானந்த வாழ்வு பெற நாம் எந்த வகையில் முயலுதல் வேண்டும்? சிவம் பெருதயவாம் திருவினைத்தாழா சேர்ந்திடு வீரனில் இன்னே என்று உறுதியளிக்கப்படுகின்றோம். முன்பு இறைவனை பெருஞ்சோதி வடிவில் கண்டவர்கள் அதனை கந்தழி என்று கூறினர். பின்னர் அதுவே சிவம் எனச் சொல்லப்பட்டது. சிவம் என்பது வேறு, சிவன் என்பது வேறு. சிவன் என்பது இறைவனை மனித உருவடிவில் மூர்த்தியாக உள்ளது ஆகும். சிவம் என்பது இறைவனின் அருள் ஒளியை குறிப்பது ஆகும். அருள் நமது உடலாக, உயிராக, உயிருக்கு உயிரான ஆன்மாவாக விளங்குகின்றது. சிவம் என்பதிலும் சி உடல்நிலை, வ உயிர்நிலை, இம் ஆன்மா ஒளிநிலையை குறிக்கின்றன. பற்றுகள் தவிர்த்து உள் ஒளிநிலையை சார்ந்து கொள்ளும்போது சார்ந்து நின்று அருள் வாழ்வு மேற்கொண்டு வாழுவதனால் சிவானந்த அருள் இன்ப வாழ்வை பெறலாம். இக்கருத்தை வள்ளல் பெருமானின் சின்மய தீகை தீபிகை பாடல் வரிகளால் அறியலாம். ஞாலமதிலி சிறுவனுரை நன்று நென்றக மகிழ்ந்து சாலவருளாதிருப்பாரோ சர்ச்சிற்சுகத்திற் சார்ந்தோரே.
சர்ச்சிற் சுகம் என்பது சத்து சித்து ஆனந்தம் என்பதாகும். வள்ளல் பெருமான் சிவம் என்பதை அருட்பெரும் ஜோதியாக கண்டார். அதுவே இன்று நமக்கு தயவாக வழங்கப்பட்டுள்ளது. இன்று தயவு கடவுள் உண்மையையும் நமது உண்மையையும் நாம் பெறக்கூடிய முத்தேக சித்தி இன்ப வாழ்வையும் குறிக்கின்றது. த இறைவனின் அகண்ட ஆகாச வடிவையும், ய ஆன்ம நிலையையும், உ பெருஞ்சோதி வடிவ நிலையையும் குறிக்கின்றது. த நமது மெய்யறிவாகவும், ய உயிர்நிலையாகவும், உ உடல்நிலையாகவும் விளங்குகின்றது. முடிவில் த ஞானதேகம், ய பிரணவதேகம், உ சுத்த தேக நிலைகளை விளக்குவதாகும். தயவு என்ற சொல்லை உச்சரிக்கும் வேளையிலும் உள் ஒளி நிலையிலிருந்து உணர்வோடு உச்சரித்தல் வேண்டும். த என்னும் சொல்லும்போது நாக்கு மேல் பல்லில் தொடப்படுகிறது. இது புறத்தே நிகழ்வது. அகநிலையில் த என்று சொல்லும்போது உணர்வு தலைநடு விளங்கும் பகர வடிவ தலத்தின் அடியை தொட வேண்டும். ய எனச் சொல்லும்போது அத்தலத்தின் மேல் விளங்கும் ஆன்ம ஒளிநிலையை தொட்டு உ என்னும்போது அங்கிருந்து விரிந்து எல்லா நிலைகளிலும் செயல்பட வேண்டும். இவ்வாறு அந்த ஒளிநிலையிலிருந்து சொல்வதனால்தான் பெரும் பயன் விளைகின்றது. அப்படியல்லாமல் தயவு தயவு என சொல்லுவதனால் மட்டும் பெரும் பயனுமில்லை. எண்ணம், சொல், செயல் எல்லாம் தயவு நிரம்பி இருக்கும்போது சூழ்நிற்கெல்லாம் நன்மை விளைகின்றது. நாம் தனி இடத்தில் வெட்ட வெளியில் இருந்தாலும் உள் உணர்வு உள் விளங்கும் ஒளி நிலையிலிருந்து சதா வெளிப்பட்டு எங்கும் பரவி நலம் விளைவிக்கும். அது இவ்வுலகத்திற்கு மட்டுமல்லாமல் அண்டங்களுக்கெல்லாம் பரவக்கூடியது. இக்கருத்தினை உலகெல்லாம் பரவ என் உள்ளத்திருந்தே அலகிலா ஒளிசை அருட்பெரும் ஜோதி என்னும் அகவல் வரிகளால் அறிந்துணரலாம். தயவு என்ற சொல் எப்போதோ வெளிப்பட்டு இருந்தாலும் அதன் முழு உண்மையை கண்டுகொண்டு வெளியிடுவதற்கு திருவருள் இப்பொழுது நம் உள்ளத்திருந்தே உதவுகின்றது. ஞானசபை அருளால் உள் விளங்கும் அருட்ஜோதியை கண்டுகொள்ளச் செய்தது. தயவு நம்மை ஒளிநிலை நின்று பரோபகாரச் செயல்களோடு அனகமாக விரிந்து வாழச் செய்வதாகும். எனவே தயவு ஒளியை சார்ந்து கொள்ளுங்கள். அத்தருணமே அவமாகிய வாழ்வு நீங்கி அருட்பெரு வாழ்வு பெற்றிடலாம் என அழைக்கப்படுகின்றோம். அவம்பெரு வாழ்வு அறமுடனழியா அருட்பெரு வாழ்வு வந்திடுமே. வள்ளல் பெருமான் வழங்கியுள்ள ஆனந்த களிப்பு என்னும் தலைப்பில் அமைந்துள்ள பாடல் ஒன்றினால் உண்மையை அறியலாம். சிவமே பொருளென்றறிவால் அறிந்தேன், செத்தாரை மீட்கின்ற திண்மையைப் பெற்றேன், உவமேயமில்லாத ஒரு நிலை தன்னில் ஒன்றிரண்டென்னாத உண்மையில் நின்றேன், தவமே புரிகின்றார் எல்லாரும் காண தயவால் அழைக்கின்றேன் கயவாதே தோழி, அவமே போகாதின்னோடாடேடி பந்து, அருட்பெரும் ஜோதி கண்டாடேடி பந்து. அவல வாழ்வு நீங்கவும் அருள் வாழ்வு பெற்றிடவும் மனத்தை திருத்தி அருட்பெரும் ஜோதியை சார்ந்து கொள்ளுங்கள் என தயவோடு அழைக்கப்படுகின்றோம். வள்ளல் அடிகளார் சிவமே பொருள் என்பதை அறிவால் அறிந்தேன். ஒப்பிட்டு கூறுவதற்கொன்றுமில்லாத நிலையில் பிரிவற்று ஒன்றாகி நின்றேன். செத்தாரை மீட்கின்ற திண்மையை பெற்றேன் என கூறுகிறார். செத்தாரை மீட்பது என்ப ஆன்ம நிலையில் விழிப்பு உண்டாகும்படி செய்தல். இவ்வாறு அகவிழிப்பு பெற்று தயவு ஒளியை சார்ந்து கொண்டு தயவு பணியை மேற்கொண்டால் சூழுடல் சுத்த தேகமாகவும் உயிர் உணர்வு பிரணவ தேகமாகவும் மெய்யறிவு ஞான தேகமாகவும் மாற நிலையான இன்ப வாழ்வு பெறுவோம். வருகின்ற தைப்பூச நன்னாளில் இங்கு இங்கித மாலை என்னும் நூல் வெளியாக இருக்கின்றது. இந்நூலில் வள்ளல் பெருமான் பிற்காலத்தில், அதாவது வடலூரில் பெறப்போகும் திரிதேக சித்தி உண்மையெல்லாம் முன்கூட்டியே, அதாவது சென்னையில் இருந்த போதே வெளியாக்கப்பட்டுள்ளது. இந்நூலின் பாடல்களுக்கு கல்வி அறிவின் துணையால் சொற்பொருள் விளக்கம் கண்டால் அது பொருந்தாது. அருள் நிலை நின்று அகப்பொருள் உண்மையை காணுதல் வேண்டும். அவ்வுண்மையானது நமது உள்ளத்தை உணர்த்தப்பட்டு இங்கு இதமாக வெளியாகின்றது. இதனை எல்லோரும் அருள் நாட்டத்தோடு படித்து பயன்பெறல் வேண்டும். இம்மா பிரபஞ்ச படைப்பே இறை அருள் நிறை இன்பத்தை வெளிப்படுத்துவதற்கே தொடங்கப்பட்டதாகும். இதில் தோற்றுவிக்கப் பெற்றுள்ள மனித பிறப்பே அவ் இறை உண்மையை ஏற்க அன்றே மறைபொருளாக அம்மனித ஆன்மாவின் உள்ளகத்தே அது அமைக்கப்பட்டு காலத்தே இங்கிதமாய் வெளியாகி இத்தருணம் பூரணம் பெறுகின்றதாம். இதனால் மனிதன் இங்கித பேரின்பு வாழ்வு அடைவது உண்மை. தயவு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தயவு.